கிழக்கு தாம்பரம் விசிரிமல் புக்ராஜ் போரா அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 43ஆம் ஆண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தாம்பரம் அடுத்த சேலையூர் கிழக்கு தாம்பரம் விசிரிமல் புக்ராஜ் போரா அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 43ஆம் ஆண்டு விழா மிக சிறப்பாக தலைமை ஆசிரியர் ஈஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஐந்தாவது மண்டல குழு தலைவர் எஸ். இந்திரன், எழுத்தாளர் மற்றும் பேச்சாளர் சரிதா ஜோ, செங்கல்பட்டு உடற்பயிற்சி ஆய்வாளர் திருவளர் செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்கு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று ஊக்குவிக்கும் வகையில் நல்ல அறிவுரைகளை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்கள், பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 46வது மாமன்ற உறுப்பினர் ரமணி ஆதிமூலம், 48வது மாமன்ற உறுப்பினர் சசிகலா கார்த்திக், லயன் கிளப் சுரேஷ்குமார், SMC தலைவர் நல்லதுலிங்கம், PTA தலைவர் உஷா ரமேஷ் மற்றும் ஆசிரியர்கள், அலுவலர் பணியாளர்கள், மாணவிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இந்த பள்ளி பல முறை இந்த பள்ளியின் நிகழ்ச்சியிலே நாங்கள்லாம் கலந்து கொண்டு, அது சுதந்திர தின விழாவாக இருந்தாலும், குடியரசு தின விழாவாக இருந்தாலும், அல்லது மாணவிகளுக்கு மிதிவண்டி கொடுக்கின்ற அந்த நிகழ்ச்சி, இப்படி பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளிலே நானும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் கலந்து கொண்டு இந்த பள்ளி நிகழ்ச்சியை பல முறை நாங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே உண்மையிலே மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். காரணம், உண்மையிலே பெண் பிள்ளைகளாக இருக்கின்ற இவர்கள் இந்த பள்ளியிலே தாம்பரத்திலே இவ்வளவு மாணவிகள் படிக்கின்ற ஒரு சாதாரண பள்ளியாக இருந்து இந்த மாணவிகளுக்கெல்லாம் அள்ளி கல்வியை ஊட்டுகின்ற மிக சிறப்பான பணிகளை இந்த ஆசிரியர் பெருமக்கள் செய்து கொண்டு இருப்பதை பார்த்து உண்மையிலேயே மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றோம். காரணம், இன்றைக்கு பெண் கல்வி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்பதை எனக்கு முன்னால் பேசிய நம்மையார் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லி, ஆகையால் தான் நாங்கள் இந்த ஆசிரியர் அவர்கள் கேட்கும் போதெல்லாம் நாங்கள் இங்கே நிதியுதவி கொடுத்து, இப்பொழுது கூட எங்களிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்தார்கள், பக்கத்திலே இருக்கின்ற கட்டிடம் கட்டி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். உடனடியாக சட்டமன்ற உறுப்பினருடைய நிதியை பெற்று இங்கிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் சசிகலா கார்த்திக் அவர்களும் ரமணி ஆதிமூலம் அவர்களும் அவர்கள் உதவியோடு அந்த கட்டிடத்தையும் கட்டி கொடுத்து மாணவிகளுக்கு அதை இன்னும் 2-3 நாட்களிலே அர்ப்பணிக்க இருக்கின்றோம் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த பள்ளிக்கு எந்த வகையிலும் நாங்கள் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம் என்கின்ற உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் கொடுக்கின்ற வகையில மாணவ செல்வங்களாக மாணவிகளாக இருக்கின்ற நீங்கள் எல்லாம் எனக்கு முன்னால் பேசிய அந்த அம்மையார் குறிப்பிட்டதை போல இன்றைக்கு எந்த அளவிற்கு ஒரு தைரியத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும், இந்த சமுதாயத்தில் எப்படி ஒரு கல்வி எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். ஒரு காலத்திலே இந்த அம்மையார் குறிப்பிட்டதை போல பெண் கல்வியே கூடாது என்று இருந்த காலம் ஒன்று உண்டு. பெண்ணுக்கு அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு காலம் இருந்தது. மேலாடை உடுத்தக்கூடாது, செருப்பை காலிலே போடக்கூடாது, அவர்கள் தலைகுனிந்துதான் நடக்க வேண்டும் என்கின்ற கொடுமையெல்லாம் இருந்த காலம் என்று ஒரு காலம் உண்டு. அப்படிப்பட்ட